கோயில் மாடெலாம் வந்திருக்கு. நம்ம ஜமீன் ஒரு ஜீவ சமாதியா. அதான் அந்த ஜீவ சமாதியா. இதெல்லாம் மாட்டு மேலே போத்துவாங்க. அந்த ஓட்டான் ஓட்டான். மாடுப்பா. இதானே கோயில் மாடு.
நிக்குது பாரு. பாத்து பாத்து.
அழகா இருக்கீங்க.
உங்களோட தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா முக்கியமான பெரிய ஆளு. jallikattu நடக்குது அந்த இடம் அவங்களுக்கு.
ஆமா.
வீட்டுல இருந்து நடந்து வந்து வந்து இறங்குனாராம். இறங்குனது உயிர் அடங்கிச்சான். அப்படியே கள்ள போட்டு.
அந்த கல்லை வச்சு அப்படியே மூடி அங்க சாமி கும்பிட்டுருவாங்க.
சூப்பராக சாப்பிட்டாச்சு. We are going to jallikattu. கோயில் மாடெலாம் வந்திருக்கு. இங்க உட்காருங்க. இங்க பாரு. கோயில் மாடெலாம் வந்துருக்குது. பாருங்க, சைஸை பாருங்க.
மாடு போட்டு போட்டு மாடு.
போனது சார்ஜ் போட்டு மாடாச்சி போன.
எல்லாமே போட்டாச்சு. இந்தாங்க.
இங்க பாருங்க.
ஜல்லிக்கட்டுக்கு
ஏ மச்சான், நம்மள முட்டிடாது இல்ல
வாடா. எங்கேருந்து? அப்படியா?
மச்சான்? இந்த மாதிரி இருக்குமா காலை வளம் மச்சான் நீ.
ஏய் கூடவே வாங்கடா, அங்க போயிட்டு கூடவே வாங்க.
அதனால இங்கே ஓடுது. டேய், அதனால இங்கே அட முடியுது.
ஆமா ஆமா, இந்த வயசுல அதுக்கு இந்த வயசுல எவ்வளவு பாருங்க பாருங்க பாரு.
நம்மள முட்டுருமா? அதுவும் காலை தானா?
ஆமா ஆமா, அதனாலதான் விடுறாங்க.
டேய்
இவனை விடுங்க, பிடிச்சிருவான்.
டேய் டேய், அமைதியா இருங்கடா.
நீ சொன்ன என்னமோ சின்ன மாடு தான், நான் ஈஸியா இருக்குன்னு பிடி பார்ப்போம்.
டேய் பாய். இது நாங்க இங்கேயே அடக்குறாங்க. இது கண்ணுக்குட்டி. ஆக்சுவலா கண்ணுக்குட்டி சொல்றேன்.
ஏ கண்ணுக்குட்டியா? போய் பிடி பார்ப்போம்.
இதுக்குள்ள எதுவும் வேஸ்ட் இருக்கா?
வேஷ்டி அங்க வேஷ்டி இருக்கு பாரு, இதான் அவ்வளவுதான்டா. ஆமா, எடுத்துக்கோங்க.
இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்குது.
ஏய் இந்த பாருடா, காணோன்னு தேடிட்டு இருக்கேன் இத.
இங்க இருக்கு போல இருக்கா.
மாமா டேஷ் போர்டில் அத்தையோட தோடு
வர சொல்லிட்டு போனா அடிச்சா எடுக்க மாட்டேங்கிறா.
புகழ குளிச்சு விட்டுருக்கா.
சீக்கிரமா வெளியே வர சொல்லுங்க, மாடு வர்றதுக்கு.
செம்மையா இருக்குது,
வெளியே வர சொல்லுங்க, வேஷ்டி எல்லாம் கொடுக்குறதுக்கு.
செம்மையா இருக்குது. ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நான் போய் என் ஃபோனை சார்ஜ் போட்டு அந்த ஜீவ சமாதி ஒன்று இருக்குதான், அங்கே தான் ஃபஸ்ட்டு மாடு வருமோ. ஆ போகிறேன் போயிட்டு இருந்துக்கலாம். நம்ம ஜமீன். ஏ அந்த மாடு வந்துச்சாங்க கோயிலுக்கு. கோயில் ஃபஸ்ட்டு மாடு அங்கே வரும்னு சொன்னீங்க.
ஆமா, அங்க போயிருக்கல, அங்க இருந்து இப்ப வரும், இங்க வந்துட்டு தான் போவோம்.
இங்கே வந்துட்டு தான் வாழ்ந்துங்க.
அந்த மாடு நேரம் அங்க போனோம்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
ஆ அப்புறம் நம்ம போகல.
நான் இங்கே தான் துண்டு கொடுப்பேன், எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ ஒரு மாடு நிற்கிது பாருங்க. இதான் கோயில் மாடு. ஆ அதாங்க, இதான் கோயில் மாடு. இது வந்து ஃபஸ்ட்டு இங்கே ஒரு ஜீவ சமாதியாம். இங்கே இருந்தவர் ஒருத்தர், அவர் சாமியார்லாம் கிடையாது, சித்தர்லாம் இல்லையா. ஆக்சுவலாக ஒரு சாதாரண ஒரு இந்த கிராமத்து வாசி தான். போயிச்சா?
இப்பதான் இனிமேல் எல்லாம் கோயிலுக்கு போயிருக்கு.
போயிட்டு வராங்களா?
எல்லாம் எடுத்து இங்கே தான் வரும்.
இங்கே வருவாங்களே.
வந்துட்டு தான் அப்புறம் போகும்.
ம்.
அதுல ஒரு துண்டு போட்டு
இதுதான் அந்த ஜீவசமாதியா. இந்த கல் இருக்கு பாருங்க, இந்த கல்லு கீழே தான் அப்படியே உயிரோடையே இறங்கிட்டாராம் ஒருத்தர்.
இல்ல அப்படியே எடுக்காத, இப்படி எடுத்து இப்படி வச்சுக்கோ. இப்படி எடுத்து வச்சுக்கோ.
கொடுத்த மாட்டுக்கே கொடுக்காம எல்லா மாட்டுக்கும் கொடுத்துருங்க.
ஆமா, எல்லாம் இந்த மாதிரி வச்சுக்கோ.
வெளியிலே வெளியிலே
புகழே, ஏய் உங்க மம்மி டாடி கூப்பிட்டாராங்க, அங்கே வர சொன்னாரா உங்க மம்மியா?
காட்டி விடாதே, கரெக்டான்றது. அது எதுக்கு கருப்பு?
மாமி அங்க இருக்காங்க ரூம்ல.
அங்கே சீக்கிரமாக போக சொல்லுங்க.
அதில் பத்தா வச்சு
புகழ் மாடு வர போகுதுடா.
இதெல்லாம் மாட்டு மேலே போத்துவாங்க அந்த டவல்லாம்.
தண்ணியை நிப்பாட்டு.
கருப்பன் குளிக்கவே மாட்டேன்றான்டா அவன்.
ம்.
குளிக்காம அங்க பாருங்க, வருஷத்துல ஒரு நாள் குளிப்பான், அது இன்னைக்கு தான் நினைக்கிறேன்.
ஆமாடா, இவன் தான். இது எதுக்கு அது கருப்பு இதுக்கு? சரி, இந்த எழிலுக்கு வேற ட்ரெஸ் போட்டு கொடுத்துவாங்க.
அங்கே வந்து பாருங்க, இதான் கோவில் மாடு, ஃபர்ஸ்ட் மாடு. இந்த கோவில் மாடுக்கு துண்டு கட்டுறான் நவீன். புகழ் கட்டுறான், புகழ். செருப்போட மறந்துட்டேன், கால் குத்துது. ஐயா எங்க நிற்கிறதுன்னு தெரியல, பயமா இருக்கு. ஓட்டான் ஓட்டான், கோவில் மாடு துண்டு கட்டான்.
இதோட கட்டுறதானே இங்க வரைக்கும் ஓட்டி போகுது. ஓட்டு.
கட்டுறான் கட்டுறான் கட்டுறான். ஆ சரிண்ணா சரிண்ணா. இந்த மாடு தான் கோவில் மாடு. என் பட்டைக்ஸ்ல குத்த போகுது, பயமா இருக்கு. என் பட்டைக்ஸ்ல குத்த போகுது. எல்லாம் அந்த இதுதான் போறாங்க. ஐயோ பயமா இருக்குப்பா. சும்மா
கொஞ்சம் தள்ளிக்கங்க.
என்ன நடக்குதுன்னு தெரியலையே. சூப்பர். நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஜீவ சமாதியில ஃபர்ஸ்ட் எல்லா மாடையும் இங்கதான் அம்மா பயமா இருக்குது. பெரிய மாடுங்கன்னு.
இதான் கோயில். இதானப்பா கோவில் மாடு? ஆ, இதானே கோவில் மாடு? இதானே கோவில் மாடு?
அம்மா கோயில் மாடா?
கிட்ட போகுது, பயமாக இருக்கிறது.
ஏய், எல்லா மாடுமே கொடுங்கய்யா. பின்னாடி தான் மாடு நிக்குது, கொண்டு போங்க. ஏன்னா இங்கனே நிக்குது எல்லாமே. ஏய், பின்னாடி அங்க அங்க நிக்குது, அங்க வரைக்கும் நிக்குது. ஏய், அங்க வரைக்கும் போங்கடா. ஏய், லாஸ்ட் வரைக்கும் நிக்குது பாரு. மோனிஷ், கார்த்தி, பின்னாடி தான் நிக்குது பாரு. எல்லா மாடுமே கொடு. வண்டியில போய் நடந்து போறியா? சரி போங்க, சரி போங்க, போங்க.
ஏய் பார்த்து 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 இங்க பாரு.
ஏய், பாத்து பாத்து. ஏய், எல்லா மாடுக்குமே. அரே போ, போங்க. ஏய், வாடா, ஓடுங்கடா ஓடுங்கடா. ஏய், எல்லா மாடுக்குமே கொடுங்கப்பா. ஏய், எல்லா மாடுக்குமே கொடுங்க.
அம்மா, இந்த குட்டி மாடெல்லாம் பார்த்தா பயமாகுது. ஐயோ ஐயோ, எஸ் அம்மா அப்பா. இந்த நாயை பார்த்தா நான் மாட்டேன்னு பயந்தேன். ஆடா சத்தியமா நான் எவ்வளவு பயந்தேன்னு எனக்கு தான் தெரியும். ஒரு ஒரு மாடும் கொம்பு சும்மா சீ நிக்குது. எதையும் பட்ட செம்மையா பயந்தேன்.
ஏன் சாப்பிடுவோம்.
அழகா இருக்கீங்க ஃபேமிலி. பாரா டேய், என்ன உருன்னு நிக்கிறேன் மிச்சிங்க.
ஏசிக்கிட்டான் அதனால. சரி வாங்க சாப்பிட்டு.
ஃபர்ஸ்ட் இது முடிஞ்சிச்சு. இங்கே இந்த ஜீவ சமாதியில் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ அடுத்தது வந்து நம்ம jallikattu தான். சாப்பிட்டு போய் அங்கே சும்மா எண்ணற்ற மாடுகள் அங்கே இருக்கும், எல்லாத்தையும் கேப்சர் பண்ண வேண்டியதுதான். என்ன பண்ணுறான் பாருங்க, பார்த்து கீழே வந்துட போற. ஏ
என்னன்னா இவங்க தான்
அதே நீங்க இப்படி நின்னுங்க ஒரு நிமிஷம். நீங்க அங்க போய் நின்று பேச
அது இங்க பாருடா, இவங்களோட தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா.
நான் காசு ஃபுல்லாக எடுத்துட்டேன். அப்படியே மேட்ச்
3 தலைமுறைக்கு முன்னாடி.
தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா. ஆ ஆ
சரியா? அவர் வந்து இப்ப இந்த ஊரை வந்து ஒரு முக்கியமான பெரிய ஆளு.
சரி.
அவர் வந்து நல்லா அந்த காலத்திலேயே வந்து அந்த எல்லாம் சொல்லுவாங்களே வர்மக்கலை அந்த மாதிரி, அந்த மாதிரி மனசுல பட்டதான் எல்லாம் செய்வாங்க.
ஆ
அந்த ஊரே ஆண்டுட்டு இருந்திருக்காங்க.
ஆ ஆ
அப்போ வந்து அவருக்கே வந்து நிறைய சேவை செஞ்சாரு. இந்த இப்போ jallikattu நடக்குது அந்த இடம் அவங்களுக்கு ஆவரங்காடு, ஆவரங்காடு காடு, அது பேர் ஆவரங்காடு, அவங்களோட இடம்.
ஆமாம். உன் சொந்த இடமா அது? ஆ ஆ
இவங்க வந்து அந்த காலத்துல இந்த மஞ்ச விரட்டுன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தது.
ம்
அவரு வந்து ஜீவசமாதி இது எப்படின்னா, நான் வந்து இந்த டைம்ல இந்த காலத்துல நான் இறங்க போறேன்னு அவர் முன்னாடியே அவருக்கே தெரிஞ்சு
ம்
8 குட்டி ஆளுகளையும் வர சொல்லி வடிச்சு கொட்டி எல்லாரும் சாப்பிட்டு கண்ணீர் விடாம வந்து சாமி கும்பிட்டு போனாங்க.
அவரு அதான் எல்லாரும் அழுகக்கூடாது, நான் எல்லாருக்கும் நல்லது செய்வேன் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு அதே மாதிரி இங்க வந்து இருந்தவங்க எல்லாருக்கும் இடம்லாம் தனியா கொடுத்தாங்க.
ம் ம் ம்
இந்த ஜாதி வாரியா இங்க நிறைய இருக்காங்க.
ம் ம்
ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்களுக்குன்னு கொஞ்சம் இல்லாதவங்களுக்குலாம்
ஒரு குளத்து வயப்பாப்ப மஞ்சாத்துக்கு அங்கிட்டு
ம்
ம்
அதுல வந்து எங்க அப்பாவோட வந்து எங்க தாத்தங்க வந்து கண்ணுக்குட்டிய வந்து மஞ்சாத்து விட்டாங்களாம் கல்ல வச்சு.
ம்
ம்
அப்ப வந்து நம்ம பூசாரிகளை கூப்பிட்டு, இந்த ஊர் பூசாரிகளை
ம்
ஆ
நாங்க வர முடியாதுட்டாங்களாம்.
ம் ம்
அப்புறம் தான் ஆனாங்குறப்பட்டி அங்கே சோழைய மாட்டிக்கு வந்துருந்தாங்க சொந்தக்கார வீட்டுக்கு.
ம் ம்
அவங்கள கூப்பிட்டு ஆனாங்குறப்பட்டி அங்கே நீங்க வந்து மணி அடிங்களா நாளாம்.
ம்
அதுதான் இப்ப ஆனாங்குறப்பட்டி அங்க வந்து மணி அடிக்கிறது. நம்ம ஊர் ஆளுகளுக்கு வேலையே இல்லை இப்போ.
வேலை இல்லை. அதான் அது கலிங்கப்பட்டி கிராமத்தோட இருந்த ஊரு.
ம்
இப்போ கவர்மெண்ட் படி அது வந்து பாலக்குறிச்சியோட சேர்ந்துருச்சு.
ஆமா
அதனால பாலக்குறிச்சின்னு போடுறாங்க.
ம்
மற்றபடி இது கலிங்கப்பட்டி தான் ஆக்சுவலா மெயின்.
ஆமா,
ஆ
இப்ப பாத்தீங்கன்னா எங்களோட கோயில் மாடு வந்து
இடமே எங்க இடதாப்பா சொந்த இடம்.
ம்
அவர் அந்த டைமுக்கு இறக்குற, அதான் சொன்னல, அவர் வந்து இந்த டைம்ல நான் வந்து இதாயிடுவேன், நான் வந்து எனக்கு அவங்களே குழி தோண்டி
வீட்டுல இருந்து நடந்து வந்து
ஆ
சிகஜோதி அப்படி மணி அடிச்சோட வந்து ஆளுகளோட வந்து 10 மூட்டை அரிசி போட்டு வச்சாங்களாம்ப்பா.
ம் ஆ
சாப்பிட்டு பந்தி மாதிரி வச்சு எல்லாத்தையும் சாப்பிட விட்டானா அங்கிருந்து அழைச்சு கொண்டாந்து வந்து இறங்குனாராம்.
ஆ ஆ
இறங்குனது உயிர் அடங்கிடுச்சான். அப்படியே கள்ளப்பட்டு முட்டான்.
ஓ, அவர் இறந்துட்டாரு.
உயிரோட இறங்குனவர்,
ஆனா உள்ள போயிட்டு
இல்லடா போயிட்டு
உயிரோட இறங்குனவர், இறங்கையில
சமாளி உயிரோட
உள்ள இல்ல
உயிரோட இறங்குனவர்.
உள்ள இருந்து
இறங்கி யாரு
மூடும் போது
இறங்கும் போது இறந்துட்டாரு.
இறங்கி படுக்கிறாங்கல்ல, அப்படியே
ஆ
உள்ள இறங்க உயிர் அடங்க.
இறந்துருவாங்க. அப்படியானுங்க அவர் சைஸுக்கு கல் ஒரே கல்லா இருக்கும் பாத்துக்காங்க, வீடியோ
ஆமா, கல்ல போட்டு அப்படியே மூடிட்டாங்க.
ஆ மாட்டேன்.
எடுத்தியா? அந்த கல்லை வச்சு அப்படியே மூடி காசு போட்டு அங்க சாமி கும்பிட்டுருவாங்க எல்லாரும்.
ஆ
இந்த டைம் அதே மாதிரி jallikattu வரும் போதெல்லாம் அங்க போய் சாமி கும்பிடுவாங்க எல்லாம்.
வேற லெவலில் இருந்துச்சு. ம் செம.
அந்த மாடு மொத மாடு இங்க வந்துட்டு தான் போகும். இந்த மாடு போனாதான் அங்க ஜல்லிக்கட்டே ஆரம்பிக்கும்,
ஆமா, ஜல்லிக்கட்டு ஆரம்பிச்சு.
ஆரம்பிங்க.
இல்லைன்னா ஆரம்பிக்க மாட்டாங்க. இந்த மாடு திறக்காம விட மாட்டாங்க. இதுதான் கோயில் மாடு.
எப்போச்சு வண்டியில் அதுவா?
ஃபர்ஸ்ட் மாடு வந்ததுல
பெரிய மாடு.
ஆமா, பெரிய
நம்ம எல்லாரும் போன யூஸ் பண்ணுவாங்களா?
ஏய், இதை கழுவிடுறா.
Breakfast time, breakfast.
அது காலி ஆகணும்.
ஆயிரம் ஆயிரம்.
என்ன ஆகணும்?
இருங்க விஜய், வாங்கிக்கோங்க.
சரி, ஒரு இட்லி வை.
இனிமேல ஸ்ட்ரிக்ட் ரூல் எதுவும் வேணாம் சொல்ல விட விஜினி.
ஏண்டா சூப்பரா இருக்கும்டா.
வேணாங்க ஐயா.
சாம்பார்லாம் இப்படி இருக்கணும் பாத்துக்க.
பாத்துக்கிறேன்.
நிறைவு, நீ நிறைவாக மாட்ட நீ.
இட்லி உடச்சு விட்டு சாம்பார்.
இட்லி, சாம்பார், உப்புமா, தேங்காய் சட்னி, கார சட்னி.
இப்ப ஆரம்பிச்சிருப்போம்.
அதான் கார்லயே எடுத்துட்டு போயிட்டு சேருவாங்க வீட்டை பார்க்கலாம். ஹலோ.
இருங்க, அடுத்து.
ஒரு 12 மணிக்கா சத்யா வேணும், கூட்டிட்டு வா.
ஆ.
அப்படியே வந்து சாமி கும்பிட்டு நம்ம வந்துடலாம் சத்யா.
ஆ சரி.
நீ மேடைக்கு வந்துரு. வீடியோ எடுத்து யாருக்கு அனுப்பணும்?
நம்பர் இருக்கா?
அதுக்கு நீங்க போற
அட்டகாசமா எங்க சித்தி சட்னி சாம்பார்லாம் அட்டகாசமா.
சூப்பரா பிரேக்ஃபாஸ்ட் செம்மையா இருக்கு.
நீங்களும் எப்படி காரை சின்ன காரையே எடுத்துட்டு போறீங்களா? எடுத்துட்டு போய் சேருவாமா வீட்டுக்கு.
நான் ஒரு இடத்துல நிப்பாட்டிடுவேன். நீங்க என்ன வேணும்னு சொல்லுங்க.
சூப்பராக சாப்பிட்டாச்சு. இப்போ இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக so we are going to jallikattu.
Door சரியா முடியலையா?
Jallikattu.
முடியலையா நீங்க?
Ah right right, we are started to jallikattu. மஞ்சு விரட்டு jallikattu கிளம்பி ஆச்சு.
அப்படியே கொடுங்க, நான் வீடியோ அப்படியே பாஸ் பண்ணி அப்படியே.
ம்.